முறை நாட்டி நிலை போகவே,
நீதிமுறை நாட்டினிட தோக்கவே.
விதிமுறை நாட்டி நிலை போகவே நிகருவாய் பெருமானே, வேதங்கள் காணாத மலர் பாதமே,
வேதங்களாய் மலர்பாதமே,
வேதங்கள் காணாத மலர் பாதமே, அம்மையே அப்பனே உண்மையில் உருவமே,
அம்மையே அப்பனே உம்மையே உருவமே.
அம்மையே அப்பனே அம்மை உருவமே, ஆதியின் சிவனான அருள் ஜோதியே, ஆண்டவனே எம்மையும் ஆளும் தயாநிதியே, ஆண்டவனே எம்மையும் ஆளும் தயாநிதியே, நீதியில் நல்லொழுக்கம் கொடுத்தாயே.
ஆதியில்லா எந்த அருள் ஜோதியே.
ஆண்டவனாய் என்னையும் ஆளும் தயாநிதியே, ஆண்டவனே என்னையும் ஆளும் தயாநிதியே, நீதியில் நல்லொழுக்கம் கொடுத்தாயே கலைவாணி தாயே. அன்பு சார்ந்த பெரியவர்களே, அருமை சிறியவர்களே, இச்சிங்கார கண் கலையன்புக்கு முன்பாக அமர்ந்திருக்கும் நாடக கலா ரசிகர்களே, சினிமா கலா ரசிகர்களே, அனைவருக்கும் இதோ பரதனின் முடிசாய்ந்த வணக்கம். நான் அந்த புறத்தில் இருக்கும்போது என் அண்ணன் ரகுராமச்சந்திர பூதிரர் என்ன நடத்தியிருக்கிறார், என்ன காரணம் என்று தெரியவில்லை. என் அண்ணாரை கண்டு தெரிந்து வருகிறேன். ஆண்டவ கோதண்டபாணியே அண்ணா வந்தானோ,
ஆட்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தனோ.
எங்கே ஆண்டவர்கள் புகுந்திடும் கொண்டாடும் சீமானே,
ஆட்டத்தை வாக்கிடு கொண்டாடு ஜீவனே
சாமியாய் வந்தானோ,
சபையால் வந்தனோ.
ஆண்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தானோ.
ஆட்டவா கோதண்டபாணியே அண்ணா வந்தனோ.
அண்ணா, நான் அந்த புறத்தில் இருக்கும்போது என்னை திடீரென்று அழைத்தீர்கள், என்ன காரணம் என்று தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி சத்ருகண்ணா, அந்த புறத்தில் இருக்கும் பொழுது என்னை அழைத்த காரணம் கேட்கின்றாயே, என்ன கூறுவேன் தம்பி?
அண்ணா, ஆமாம் அண்ணா. அது
எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
மட்டும் அண்ணா,
தம்பி
இன்றைக்கு வாட்டமாக இருக்கக்கூடிய காரணம் என்னன்னா,
அண்ணா, நீர் இல்லாத தாமரை புஷ்பம் எவ்வளவு வாடி இருக்குமோ அதுவும் உடல் முகமாகப்பட்டது ஒருவித மாற்றமாக இருக்கிறது அண்ணா. என்ன காரணம் என்று தெரிவிக்க வேண்டும் அண்ணா, தெரிவிக்க வேண்டும்.
தம்பி சத்ருகண்ணா, அனுதினமும் மலர்ந்த செந்தாமரை புஷ்பங்கள் இருக்கக்கூடிய தாங்களுடைய முகமாகப்பட்டது நீர்வடிய செந்தாமரை புஷ்பங்கள் இருக்கிறது. என்ன காரணம் அண்ணா? என்ன நடந்தது என்ன கூறுங்கள் அண்ணா என்று கேட்கிறாயே.
ஆமாம் அண்ணா.
கூறுகிறேன் தம்பி, கேட்டுக்கொள்வாய். தம்பி நீ சத்ருகண்ணா, தம்பி நீ சத்ருகண்ணா, சதுருடன் முகத்தை பூட்டி எந்த நறுமையால் ஜனகியே தம்பி அருண்யம் விட்டு வாடா. தம்பி தம்பி
தம்பி சத்ருகண்ணா சதுரத்தை பூட்டி
ஆ ஆ ஆ அன்புவி வனிலவண்ணா, அன்புவி வனில்வண்ணான் அசிங்கர்தம் சொன்னதாலே இப்போ இரவினில் குலத்தில் நிந்தை இப்படியானதில்லை. தம்பி தம்பி
தம்பி
ஆ ஆ ஆ ஆ அல்லவே தம்பி மாறே, நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன் கேளுமே.
தம்பி அல்லவே தம்பி மாறே, நான் ஒரு செய்தி சொல்கிறேன் கேளும் நீரே.
தம்பி அல்லவே தம்பி மாறே, நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன் கேளுமே. என் தம்பி மாறே பிரியமாய் வில்லை வளர்த்தோம்.
தம்பி மாறே வில்லவாழைத்தோம்.
தம்பி மெல்லியாமல் செய்ததான் இல்லை என் தம்பி மாறே பிரியமாய் பிள்ளை வளர்த்தான்.
தம்பி கூறிய தத்தி பிரியத்தோம் என் தம்பி மாறு பிரியமாய் வில்லவாழைத்தோம்.
அம்பே மன்னராட்ட போகுந்தோம் என் தம்பி மாறே ராட்சதாரே கொண்டு கோமித்தான்.
சீதையாலே நம்ம கோடி கீழதான்
நம்ம கோடி தாழ்மையாச்சோ.
அந்தவே தம்பி மாறே நான் ஒரு சேரி சொல்கிறேன் கேளும் நீரே.
தம்பி, எதை கூறுவேன் தம்பி? நம்முடைய சூரிய குலத்திற்கு பெரும் கேவலம் ஏற்பட்டு விட்டதா தம்பி? நமது பத்தாம் தெருவிலே வசிக்கக்கூடிய ஏகாலையாகப்பட்டவன் தனக்கும் தன மனைவியாருக்கும் சண்டைகள் ஏற்பட்டு தன்னுடைய மனைவியாகப்பட்டவன் தன்னுடைய தாய் வீட்டிற்கு சென்றுவிட, இந்த ஏகாலியாகப்பட்டவன் தன்னுடைய தாயிடத்தே சென்று சாதம் கொடு அம்மா என்று கேட்கும் பொழுது தன்னுடைய தாய் தெரிவித்ததாம், உனக்கு திருமணம் முடித்து உன்னுடைய மனைவி இருக்கும் பொழுது என்னிடத்தில் எதற்கு சாதம் கேட்கிறேன் என்று கூறும் பொழுது அப்பொழுது அண்ணவன் கூறினானாம், எனக்கும் எனது மனைவிக்கும் சண்டைகள் வந்து விட்டது, அவன் கோபித்துக் கொண்டு தன்னுடைய தாய் வீட்டிற்கு சென்று விட்டான் என்று கூறும் பொழுது, மகனே, உன்னுடைய மனைவிக்கும் உனக்கும் குடும்பத்தில் சண்டைகள் ஏற்பட்டிருக்கலாம், குடும்பம் என்றால் சண்டைகள் வராமல் இருக்குமா? ஆகையினாலே நீ சென்று மீண்டும் உனது மனைவி அழைத்துக் கொண்டு வந்து உனது வீட்டில் வசிக்க வேண்டும் என்று கூறும் பொழுது, இல்லை அம்மா, நான் எனது மனைவியுடன் வாழவே மாட்டேன் மாட்டேன் என்று கூறும் பொழுது தன்னுடைய தாயாகப்பட்டது தெரிவித்ததாம், அடே, இந்த அயோத்திபுரி ஆளக்கூடிய ரகுராமச்சந்திர மனைவி சீத்துவாரை அந்த தென்னிலங்காபுரி ஆளக்கூடிய ராவணன் சிறையெடுத்துக் கொண்டு சென்றான். மீண்டும் ராமராகப்பட்டவர் சிறை வெட்டி வந்து அக்னி வளர்த்து அக்னியிலே இறங்கி வர சொல்லி மீண்டும் நாட்டிலே வாழவில்லையா? அவர்கள் குலத்தை விட நம்முடைய குலம் என்னடா பெரிது என்று கேட்கும் பொழுது அந்த பாவியான ஏகலைவன் கூறினான், தாயே, அவர்கள் குலம் சூரிய குலம் ஏற்றுக்கொள்ளும், ஆனால் என்னுடைய குடும்பம் காலையில் அழுக்கடுத்து மாலையில் சுத்தம் செய்யக்கூடிய வீரம் படுத்தி வீரமற்ற குலத்திற்கு ஏற்காது ஏற்காது என்று கூறிவிட்டான் தம்பி. அந்த ஒரு சொல்லை கேட்டுக்கொண்டு நம்முடைய சீதையை ஒரு நாளும் அயோத்திபுரியில் வைத்திருக்க கூடாது. ஆகையினால் இப்பொழுது சீதை அழைத்து சென்று ஆரோக்கியமான தண்டகாரண்ய வனத்திலே விட்டு வர வேண்டும் தம்பி. அதற்காகத்தான் அழைத்திருக்கிறேன். என்ன சொல்ல போகிறாய் நீ
அண்ணா, என்ன வார்த்தை இருக்க, என்ன வார்த்தை என்ன சொல்கிறீர்கள்?
தம்பி?
என் தாயான சீதாவை கொண்டு போய் ஆரண்ய தண்டகாவனத்தில் விட்டு வர சொல்கிறீர்களே, என் மனமானது வேதனை அடைகிறது அண்ணா, வேதனை அடைகிறது அண்ணா. அன்னை என்னோ ஜானகியே ஹரிராமண்ணா ராமன் ஆருண்யம் விடலாமா ரகுராமண்ணா?
அன்னை என்னோ ஜானகி ஹரிராமண்ணா அண்ணா ஆருண்டோ வீடாமோ ரகுராமண்ணா.
அண்ணா கண்டு என்னோ ஜானகி ஹரிராமண்ணா, நாம காட்டிலே விடலாமா ரகுராமண்ணா?
நமது கண்டு என்னோ ஜானகியே ஹரிராமண்ணா அண்ணா காடகத்தில் வீடலாமோ ரகுராமண்ணா.
அண்ணா தங்கையான சீதையாரே ஹரிராமண்ணா, நாம தள்ளிவிட சொல்லுவீரோ ரகுராமண்ணா?
தம்பி சத்ருகனா, என்ன
நமது தாயாரே ஜானகியே ஹரிராமண்ணா அண்ணா தண்ணி வீட தருமண்ணோ ரகுராமண்ணா.
அண்ணா, தாயான சீதாவை கொண்டு போய் தண்டகாவனத்தில் ஆரண்யமான தண்டகாவனத்தில் விட்டால் பெரிய பாவம் வந்து சேருவிடும் அண்ணா, பெரிய பாவம் வந்து சேருவிடும் அண்ணா.
தம்பி சத்ருகனா, என்ன கூறுகிறாய்?
நான் சொல்வதை கேளுங்க அண்ணா.
என்ன தெரிவிக்கிறாய் தம்பி?
வேண்டாம் அண்ணா, வேண்டாம்.
கூற வேண்டும் சீக்கிரமாக.
அந்த வனத்தில் கரடி உறங்குவானோ ஹரிராமண்ணா, அண்ணா காட்டானை வாழுவானோ ரகுராமண்ணா?
அண்ணா கரடி எங்கு வாடோ ஹரிராமண்ணா மனத்தில் காட்டடைகள் வாழுவானோ ரகுராமண்ணா.
அண்ணா சிறுமொழிகள் வாழுவானோ ஹரிராமண்ணா, அண்ணா சிறுமொழிகள் வாழுவானோ ரகுராமண்ணா?
அண்ணா சிங்கமோ எங்கு வாடோ ஹரிராமண்ணா அண்ணா திருமுடிகள் வாழுவானோ ரகுராமண்ணா.
தம்பி சத்ருகனா, என்ன தெரிவித்துக் கொண்டிருக்கிறாய்?
அண்ணா அண்ணா
கூற வேண்டும் சீக்கிரமாக. சீதையை வனத்தில் விட்டு வர முடியுமா முடியாதா?
அண்ணா,
சொல்லு சீக்கிரமாக.
என் தாயான சீதாவை கொண்டு போய் ஆரண்ய தண்டகாவனத்தில் என்னால் விட்டு வர முடியாதுண்ணா, மறந்து விடுங்கண்ணா, மன்னித்து விடுங்கண்ணா.
மன்னிப்பு தான். என்ன, என்னால் விட்டு வர முடியாது என்று தெரிவிக்கிறாயே?
இருண்ட வனத்தினிலே ஹரிராமண்ணா, என்னால் விட்டு வர முடியாதண்ணா ரகுராமண்ணா.
அண்ணா இருந்தவாரம் தடியே ஹரிராமண்ணா நான் போய் விட்டு வார முடியாதண்ணா ரகுராமண்ணா.
அண்ணா, என் தாயான சீதாவை கொண்டு போய் ஆரண்ய தண்டகாவனத்தில் என்னால் விட்டு வர முடியாதண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள்.
என்ன ஒரு ஆச்சரியமான வார்த்தை! என்னுடைய பிறந்த தம்பி முடியாது என்று கூறுகிறாயே.
ஆமா
சத்ருகனா, கடைசி முறையாக கேட்கிறேன், உன்னால் சீதையை வனத்தில் விட்டு வர முடியுமா முடியாத? சீக்கிரமாக கூறுவாய்.
அண்ணா, என் தாயான சீதாவை கொண்டு ஆரண தண்டகாவனத்தில் என்னால் விட்டு வர முடியாது அண்ணா. என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள். மன்னிப்பு தாரும் அண்ணா, ரகுராம் அண்ணா, மன்னிப்பு தாரும் அண்ணா.
அண்ணா மன்னிப்பு தாரு மன்னா, ரகுராமா மன்னிப்பு தாரு மன்னா.
அங்கே மன்னிப்பு தரவிட்டால் மனமும் வீடாகாது.
மன்னிப்பு தரவிட்ட மனமோ தெரியாது.
மன்னிப்பு தாரும் அண்ணா, ரகுராம் அண்ணா, மன்னிப்பு தாரும் அண்ணா.
தம்பி சத்ருக்கனா, என்னால் சீதையை வனத்தில் விட்டு வர முடியாது முடியாது என்று தெரிவிக்கிறாயே. உன்னை என்ன செய்வேனா? இனியும் இந்த அண்ணன் முகத்தில் முழிக்க வேண்டாம். ஓடிவிடு, ஓடிவிடு சீக்கிரமாக. என்ன ஒரு ஆச்சரியம்! என்னுடைய தம்பி சத்ருக்கனான இப்பொழுது என்னால் வனத்தில் விட்டு வர முடியாது என்று கூறிவிட்டான். அப்படி என்றால் இதோ எனது தம்பி பரதன் இருக்கிறான் அல்லவா? அண்ணனை அழைத்து அண்ணவனால் சீத்தை வனத்தை விட்டு வர முடியுமா முடியாது என்று கேட்க வேண்டும். யாருங்கே எனது தம்பி பரதன் அங்கே அந்த புறமாக இருப்பான். அழைத்து வாருங்கள் சீக்கிரமாக. அழைத்து வாருங்கள் ராஜா.
அபிராமி சிவகாமி, அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ. அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ. மதுரை குணமுடைய மங்கள சுந்தரி மதிகளும் கொண்டாடும் லலித மனோகரி அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ. மதிர குணமுடைய மங்கள சுந்தரி. ஆ, ஆ, ஆ. எழிலோ நிறைந்த இன்பம் அதிலோ எனக்கு தரும் எழிலோசை கேட்க வைத்தாய் எனருள் கலைவாணி. என்னத்தை கேட்க வைத்தாய் என் அருமை கலைவாணி. எழிலோசை கேட்க வைத்தாய் எனருள் கலைவாணி. எளியவர் எனக்கருளர் என்னை நீ ஆதரிப்பாய். அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய் நீ. அன்னை பராசக்தி என்னை நீ ஆதரிப்பாய். அபிராமி சிவகாமி அன்புடன் வருவாய்.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பேர் மதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் ஐயா மாநகரத்தில் ரகுராமச்சந்திர பூபதி அவர்களின் தம்பி முடிசாய்ந்த வணக்கம், வணக்கம்,
வணக்கம். நான் அந்தப்புறத்தில் இருக்கும் பொழுது எனது அண்ணன் என்னை அழைத்திருக்கிறார். என்ன காரணம் என்று தெரியவில்லை. இதோ அண்ணனை கண்டு தெரிந்து வருகிறேன். ஆண்டவ கோதண்டபாணியே அண்ணனே வந்தனோ.
ஆண்டவா கோதண்ட பாணியே அண்ணா வந்தனோ.
ஆண்டவ கோதண்டபாணியே அண்ணா வந்தனோ.
ஆண்டவா கோதண்ட பாணியே அண்ணா வந்தனோ. அந்த புகழ்ந்திடு கொண்டாடு ஜீவன,
அந்த புகழை கொண்டாடு சீமானே,
அந்த புகழ்ந்திடு கொண்டாடு ஜீவன.
சீமானே தங்கையே வந்தனோ.
ஆண்டவா கோதண்ட பாணியே அண்ணா வந்தனோ.
ஆண்டவ கோதண்டபாணியே அண்ணா வந்தனோ. அண்ணா பட்டாபிராமா நீலகநாதா வைகுந்த வாசகா அயோத்திபுரியில் அரசு பணிபுரியும் தம்பி சத்துருக்கன் முடிசாய்ந்த வணக்கம் அண்ணா.
தம்பி பரதனை, நமது குலதெய்வம் சூரிய பகவான் அருளை பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வாய் வாழ்வாய் என்று வாழ்த்துகிறேன்.
அண்ணா, அது மட்டுமல்ல, நான் அந்த புறத்தில் இருக்கும் பொழுது என்னை திடீரென்று அழைத்த காரணத்தை தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி பரதனை, நீ அந்த புறமாக இருக்கிற தம்பி பரதனை என்று அழைத்த காரணத்தை கூறுவாய் என்று இருக்கிறாயே. கூறுகிறேன் தம்பி, கூறுகிறேன்.
அண்ணா, அது மட்டுமல்ல அண்ணா, தங்கள் முகமானது ஏன் ஒரு வாட்டமாக இருக்கிறது அண்ணா?
எப்பொழுது?
இந்த காரணத்தையும் தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
இதோ தெரிவிக்கிறேன் தம்பி பரதனை. அருகிரி ராமையப்போ, அருகிரி ராமையப்போ, அந்த சொல் தன்னை கேட்டு இரவினில் குளத்தில் நின்றை இப்படியானதில்லை தம்பி தம்பி.
இப்படியானதில்லை தம்பி. ஆ ஆ ஆ ஆ
பரதனை சொல்ல கேளாய் தம்பி பரதனே சொல்ல கேளாய், என்ற பால்மலை சீதாதனை கருவியை கொண்டு போய் தண்டகாருண்யம் விட்டு வாடா பரதா.
பரதா.
தெண்டதாக விட்டு வாடா தம்பி பரதனே. ஆ ஆ ஆ ஆ.
தம்பி பரதனை, நம்முடைய சூரிய குலத்திற்கு ஒரு வில்லங்கம் கேவலமாக வந்து விட்டது தம்பி.
அண்ணா,
அந்த ஏகலையான் சொல்லால் நம்முடைய சூரிய குலத்திற்கே பெரும் கேவலம் இருந்து விட்டது. ஆகையினாலே நம்முடைய சீதாவை ஒரு நாளும் அயோத்தி மேல் வைக்காமல் அந்த தண்டகாரண்ய வனத்தில் நீ அழைத்து சென்று விட்டு வர வேண்டும். என்ன சொல்ல போகிறாய்? கூறு சீக்கிரமாக.
அண்ணா, என்ன வார்த்தைக்கு என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள் அண்ணா? நம்ம தாயான சீதாவை கொண்டு போய் ஆரோக்கியமான வனத்தை விட்டு வர சொல்கிறீர்கள் அண்ணா. என் மனமானது வேதனை அடைகிறது அண்ணா.
என்ன தம்பி சொல்ல போகிறாய்? கூறு சீக்கிரமாக.
அன்னை என்னும் ஜானகிய ஹரிராமண்ணா, அண்ணா அருணியா வீடலாமோ ரகுராமண்ணா.
அன்னை என்னோ ஜானகியே ஹரிராமண்ணா அண்ணா ஆருண்ட விடலாமோ ரகுராமண்ணா.
அண்ணா தாயான ஜானகிய ஹரிராமண்ணா, அண்ணா தள்ளி வீட சொல்லுறீங்க ரகுராமண்ணா.
நமது தாயான ஜானகியே ஹரிராமண்ணா அண்ணா தண்ணி வீடே தர்மம் உண்டோ ரகுராமண்ணா.
கண்ணி என்னும் ஜானகிய ஹரிராமண்ணா, அண்ணா காட்டிலேயே விடலாமோ ரகுராமண்ணா.
தம்பி கண்ணி என்னும் ஜானகியே ஹரிராமண்ணா அண்ணா காட்டு வீடே தர்மம் உண்டோ ரகுராமண்ணா.
அண்ணா, தாயான ஜானகி கொண்டு போய் ஆருடைய வனத்தை விட்டால் நமக்கு பாவம் வந்து சேர்ந்து விடும் அண்ணா.
தம்பி
அண்ணா, அது மட்டுமல்ல, அந்த வனம் எப்படிப்பட்ட வனம் என்று தெரியுமா அண்ணா? சிங்கம் உறங்குவானோ ஹரிராமண்ணா, அண்ணா சிறுமுருக வாழுவானோ ரகுராமண்ணா.
அண்ணா சிங்கமோ ரெண்டுவானோ ஹரிராமண்ணா வனத்தில் திருமுடிகள் வாழுவானோ ரகுராமண்ணா.
கரடி உறங்குவானோ ஹரிராமண்ணா, அண்ணா காட்டானை வாழுவானோ ரகுராமண்ணா.
அண்ணா அண்ணா கரடி வாழோ ஹரிராமண்ணா அண்ணா மாட்டடைகள் வாழுவானோ ரகுராமண்ணா.
அண்ணா, அந்த ஆரண்யமான வனத்தை விட்டு வந்தால் நம்மளுக்கு பாவம் வந்து சேர்ந்து விடும் அண்ணா. என்னால முடியாது அண்ணா.
தம்பி பரதனை, என்ன ஒரு ஆச்சரியமான வார்த்தை!
அண்ணா
சத்ருக்கரணம் முடியாது என்று கூறிவிட்டான், நீயும் முடியாது என்று கூறுகிறாயே. கடைசி முறையாக கேட்கிறேன், சீதாவை வனத்தில் கூட்டி சென்று விட்டு வர முடியுமா முடியாதா? கூறு சீக்கிரமாக.
அண்ணா, இருண்டவானந்தனிலே ஹரிராமண்ணா அண்ணா, என்ன விட முடியாது அண்ணா ரகுராமண்ணா.
அண்ணா இருட்டவானம் தடியிலே ஹரிராமண்ணா அண்ணா எவரும் தோணை இல்லாமல் ஹரிராமண்ணா.
அண்ணா அண்ணா, சீதை கொண்டு போய் ஆரண்யமான வனத்தை விட்டு வந்தால் நம்மளுக்கு பாவம் வந்து சேர்ந்து விடும். என்னால் முடியாது அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள்.
தம்பி பரதனை, நீயும் இப்படி ஒரு வார்த்தையை சொல்வாய் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. கடைசி முறையாக உன் அண்ணன் ரகுராமன் கேட்கிறேன், சீதையை வனத்தில் விட்டு வர முடியுமா முடியாதா? சொல் சீக்கிரமாக.
அண்ணா, என்னால் முடியாது அண்ணா.
முடியாதா?
மன்னிப்பு தாருங்கள், மன்னிப்பு தாரும் அண்ணா, மன்னிப்பு தாரும் அண்ணா,
மன்னிப்பு தாரு மண்ணா ரகுராமா மன்னிப்பு தாரு மண்ணா.
மன்னிப்பு தாரும் அண்ணா ரகுராமா, மன்னிப்பு தாரும் அண்ணா,
அண்ணா மன்னிப்பு தரவிட்ட மனமா துணையாது.
மன்னிப்பு தராவிட்ட மனமோ குளிராது.
அண்ணா மன்னிப்பு தரவிட்ட மனமா துணையாது.
கண்டிப்பா
கண்ணிய கட்சியிலே காட்டி வேணும். மன்னிப்பு தாரு மண்ணா ரகுராமா மன்னிப்பு தாரு மண்ணா.
மன்னிப்பு தாரும் அண்ணா ரகுராமண்ணா, மன்னிப்பு தாரும் அண்ணா. அண்ணா,
தம்பி பரதனை, சீதையை வனத்தில் விட்டு வர என்னால் முடியாது முடியாது என்று தெரிவிக்கிறாயே.
ஆமா அண்ணா, என்னால் முடியாது அண்ணா.
சாண்டால நயவஞ்சகனே, என் முகத்தில் முழிக்க வேண்டாம், ஓடிவிடு ஓடிவிடு சீக்கிரமாக. பரதனும் இப்படி ஒரு வார்த்தை சொல்வான் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. இனியும் நான் யாரிடத்திலே கூறுவது? இருக்கின்றான், எனக்கு கூட பிறந்தவன் இருக்கின்றான். எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேர்ந்தால் எனது தம்பிமார்கள் இருக்கின்றார். இவர்ண மேடையிலே ராமனாக நடிக்கும் எனக்கும் பரதனாக நடிக்கும் அருமை மாப்பிள்ளை தேவகுமார் அவர்களுக்கும் குருமப்பட்டி காளியம்மன் கோவில் பூசாரியுமாகிய கொட்டுக்காரர் அருமை மாமா செல்வராஜ் குடும்பத்தினர் சார்பாக எங்களுக்கு அன்பளிப்பை அளித்துள்ளார்கள். அன்பை படைத்த மாமா குடும்பமாகப்பட்டது ஆதிசக்தி சிவன் அருளை பெற்று, இந்த காளியம்மன் அருளை பெற்று, விநாயகர் அருளை பெற்று, முருகனின் அருளை பெற்று, முத்தாரம்மன் அருளை பெற்று, நந்தவனம் வெள்ளமணியின் அருளை பெற்று பல்லாண்டு காலம் கும்பத்தமாக குறையாமலே வாழ வேண்டும் வளர வேண்டும் வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி வணக்கம்.
எனக்கு அன்பளிப்பு தந்து பெருமைப்படுத்திய எனது சித்தப்பா அவர்களுக்கு என் சார்பாகவும் என் கலைக்குழு சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஆஹா, இப்பொழுது எனது தம்பி லட்சுமணனை பெருமாளை அழைக்க வேண்டும். அண்ணவனை அழைத்து சீதாவை வனத்தில் விட்டு வர சொல்ல வேண்டும். எதிர்பார்க்கிறேன். யாருங்க?
மகாராஜா,
எனது தம்பி லட்சுமணனாகப்பட்டவன் அந்த வனத்திலே இருப்பான்.
சரி,
இந்த ரகுராமச்சந்திரன் அழைத்ததாக அதை சீக்கிரமாக அழைத்து வாருங்கள்.
உடனடியாக அழைத்து வருகிறோம் மகாராஜா, உடனடியாக அழைத்து வருகிறோம்.
அப்படியே அழைத்து வாருங்கள்.